அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு நூலோட உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது கவிஞர் சித்தலிங்கையாவின் 40 கன்னட கவிதைகள். கன்னடத்திலிருந்து இதை மொழிபெயர்த்தவர்கள் தமிழில் வந்து மலர்விழி, மதுமிதா. இது வந்து புதுப்புனல் வெளியீடு. விலை ரூபாய் 80, பக்கம் 96. சாந்தி ரவிச்சந்திரன் பதிப்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பாவண்ணன் அழகான ஒரு முன்னுரை கொடுத்துருக்காரு. சித்தலிங்கையாவோட சுயவிவர குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மலர்விழியும் மதுமிதாவும் முன்னுரை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நன்ன ஜனಗಳು ಮತ್ತು இதர கவிதைಗಳು அப்படின்ற ஒரு தொகுப்பு 2010 வந்து வந்திருக்குது. அதில் கன்னட கலாச்சாரத்துறையின் மூலமாக ஒரு கன்னட மாநாட்டில் அதில் வந்து 40 கவிதை, 91 கவிதைகளில் 40 கவிதைகளை இவங்க எடுத்து இப்போ இங்கே வந்து தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கவிதைகளுக்கு பின்னாடி உள்ள இதை வந்து 1975 அவர் எழுதின கவிதைகள் இவை. அதை வந்து பாவண்ணனோட இது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து வருது. கன்னட சிந்தனை முறையில் பசவண்ணா பற்றியிலேருந்து வருது. சாதிகள் இல்லாத சமுதாயத்தை கனவு கண்டவர் அவர். அதிலேருந்து இவருடைய கவிதைகள் வந்து தொடர்ந்து வர்றது. இவருடைய கவிதைகளை தொடர்ந்து நிறைய கன்னட தலித் எழுத்தாளர்கள் எழுத ஆரம்பித்ததும், சூத்திர சீனிவாசன்ற ஒருத்தர் வந்து தன்னுடைய சூத்திரன்ற பத்திரிகை கவிதைகளை பிரசுரித்ததும், அப்புறம் முன்னாடி வந்து சேஷாத்ரி ஐயர்னு ஒருத்தர், பின்னால் கோபால்சாமி ஐயர்னு ஒருத்தரும் இந்த பஞ்சமர் பள்ளியை துவங்கி இவங்களுக்கான சீர்திருத்த மாநாட்டெல்லாம் நடத்தினதும், அப்புறம் அம்பேத்கர் மைசூருக்கு வர சொன்ன போது அவர் வர முடியாமல் போனதும், அது வர முடியாத ஒரு இதுவாக இருந்ததும், நிறைய விஷயங்கள் இதில் வருது. இவர் வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் சந்திச்சிருக்காரு. இந்த மலர்விழி வந்து அவருடைய ப்ரொஃபஸராக இருந்த நாகராஜன்றவர் வழி நடத்தினாராம். அதனால சித்தலிங்கையாவோட கவிதைகளை படிச்சுட்டு அதில் இன்ஸ்பயர் ஆகி அது மொழிபெயர்க்கணும்னு நினச்சாங்களாம். அது மாதிரி மொழிகளை இணைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிதைகள்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து நல்லா அழகான ஒரு முன்னேறி கொடுத்துருக்காங்க. அக்க மகாதேவி வசனங்கள் அந்த மாதிரி நிறைய இதை பண்ண பிறகு இதை பண்ணியிருக்கதை சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நான் திராவிடன் சொல்லி மனித நேயத்தை தான் பேசியிருக்கார். மக்களுக்கான எழுத்தாளர். இவருடைய இது வந்து கவிதைகள் வந்து எழுச்சி மிக்கவை, உரையாடல் வசன கவிதைகள் மாதிரி. நிறைய பேர் அந்த கவிதைகளை பாடுனா தொடர்ந்து மற்றவங்களும் சேர்ந்து அப்படியே அதை இசைக்கிற மாதிரி பாடுவாங்களா. அப்போது ஒரு பெரிய எழுச்சியாகவே இருந்துச்சான். அவருடைய கவிதைகள் பரவி அவ்வளவு ஒரு உணர்ச்சிகரமான இதை உண்டாக்குச்சான். என் சனங்கன்னு சொல்லி சொல்கிறார் இவர். புத்தர், பசவண்ணா, காந்தி, அம்பேத்கர், குவெம்பு போன்ற பிறர்களுடைய வழிகாட்டிகள்னு சொல்கிறாரு. இவருடைய தலித்துகள், விவசாயிகள், தொழிலாளர்கள், கூலி வேலை செய்பவர்கள், அப்புறம் ஊர்வலங்களிலும் போராட்டங்களிலும் இவருடைய கவிதைகளை பாடிட்டு போவாங்களாம் மாணவர்கள் எல்லாருமே. தலித்து இயக்கத்தில் இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் இவர்னா அவ்வளோ ஒரு ரொம்ப பிடிக்குமா. கிட்டத்தட்ட 40 கவிதைகளும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசமான இருந்துச்சு. சில இது வந்து ஒரு ஏதாவது ஒரு ஸ்டோரி எடுத்துக்கிட்டு அதில் இருக்க கேரக்டரையும் கவிதையாக பண்ணியிருக்காரு. அது என்னன்னாக்க தபரனுடைய பாடல்னு ஒன்று, சோமனுடைய பிள்ளைகளின் பாட்டுன்னு ஒன்று. இதெல்லாம் அந்த கஷ்டப்பட்ட ஒரு ஹீரோஸ் அவங்களுடைய குழந்தைகள்லாம் சொல்கிற மாதிரி ஒரு இருக்குது சோமனுடைய பிள்ளைகளுடைய பாட்டெல்லாம்.
கழுதையும் அறமும்னு, கழுதை வந்து இறந்த ஒன்று. முதல் கவிதை வந்து நான் பேச வேண்டும், நான் வந்து பேச வேணும்னு சொல்கிறாரு. அது அப்போ அவங்களுடைய குரல் வெளிப்படுறதுக்காக. கழுதையும் மரம்ன்றது வந்து ஒரு கழுதை சலவை தொழிலாளி கழுதை இறந்தது, அதை புதைச்சிடுறாரு. அந்த இடத்துல ஒருத்தர் கும்பிட்டு போகிறாரு. பார்த்தா கடைசியாக அவருக்கு நிறைய லாபம் கிடைக்கிது. அது ஒரு பெரிய கோயிலாகி பெரிய ராஜாராணிலாம் வந்து இறங்கி கும்பிடுற மாதிரி வந்துடுது. அந்த சலவை தொழிலாளியே திரும்ப வந்து பார்க்கும்போது தன்னுடைய கழுதையோட கோயிலுக்கு தானே போக முடியல அப்படின்னு தேசாந்திரம் போயிருந்த சித்தையா கழுதையை புதைச்ச இடத்த பார்க்குற ஆசையில் வந்திருக்கான். தேடிட்டு நின்றுட்டு இருக்கான் புதைச்ச இடத்த. எளிமையான வார்த்தைகளில் நல்ல வலிமையான நிறைய கவிதைகள் படிக்கும்போது ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. அப்படியே ஒரு ஆக்ரோஷம் பொங்கும் கவிதைகள், எழுச்சி பொங்கும் கவிதைகள். போராட்டம் தான் பாதை. அது வந்து உட்கார்ந்திருக்கிற வீடுகளையே நிற்கின்ற மக்களே கேட்கவில்லையா புதிய சொல், இந்த மாதிரி தென்படவில்லையா செம்பொறி, போராட்டம் தான் பாதை, முடிவில்லாத வாழ்க்கையின் வேதனைக்கு போராட்டம் தான் பாதைன்றாரு. அதுமாதிரி சோமனுடைய பிள்ளைகளுடைய பாட்டு, குடிசையில் மலரும் ரோஜா நட்சத்திரம் எனது கவிதைன்னு சொல்கிறாரு. நான் மக்களை பார்த்ததாவது வியர்வையின் பசுமை எனது கவிதைன்றாரு. சோர்ந்த தோள்களில் புதைந்த கால்களின் வியர்வையின் பசுமை எனது கவிதைன்னு. ராணியின் காதல்னு ஒரு ராணி வந்து ஒரு ஏழையை காதலிக்கிறா, அப்புறம் ஒத்துக்கலைன்னு ஒன்று அவனை கொன்னுடுறாங்க. அது பெல்சியின் பாடல் என்னென்னா, பீகாரில் ஒரு கிராமத்தில் 12 தலித்து கைதிகளை ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு அந்த வீட்டுக்கு நெருப்பு வச்சுட்டாரா ஒரு பண்ணையார். அதை பற்றி ரொம்ப ஒரு ரத்தம் சொட்டும் கவிதை. எங்களுடைய ரத்தத்தால் வண்ணக்கோலம், அவருடைய தோப்பின் தென்னையில் எங்களுடைய ரத்தமே இளநீர், அவருடைய போதை மயக்கத்தில் கூலிப்பெண்ணின் கண்ணீர், எந்த பாவத்தையும் செய்யவில்லை, யார் தலையிலும் அடிக்கவில்லை, எங்களுடைய வாழ்க்கையில் இரு கரைந்து காணாதோ பகலை அப்படின்னு நிறைய கவிதைகள் படிக்கிறவங்களுக்கே உணர்ச்சி வசப்பட்டு கோபம் வர்ற மாதிரி இருக்குது. ஆயிரம் ஆயிரம் நதிகள், அது இந்த போராட்டத்தில் ஏற்படக்கூடிய இதை வந்து சொல்கிறாங்க. புரட்சி புயலில் கைவீசி என் மக்கள் காலம் முழுக்க சாட்டையால் அடித்தவரின் கழுத்தை எட்டி பிடித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆவேசம் அது பூகம்பம் வந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறது. பாம்புகளையே கடியுங்கள் அப்படின்னு ஒரு வித்தியாசமான கவிதை. என்னென்னா, பண்ணையாரின் பிரம்புகளுக்கு தோளையும் முதுகையும் கொடுத்தவரே, துப்பாக்கி முனைக்கு நெஞ்சை காட்டுபவரே வாருங்கள், மந்திரங்களில் உறங்கியவரே, சத்தியங்களில் செத்தவரே, நெருப்பு பொறிகளே தூண்டப்பட்டு எழுங்கள், விழிப்புணர்வை தொலைத்தவரே, பொறாமையை மறைத்தவரே, பாம்புகளை கடியுங்கள். எல்லாமே நீங்கள் போய் நியாயம் கேளுங்கன்னு சொல்கிற மாதிரி கவிதைகள் தான் இது. உன் கண்ணின் பேச்சு. அப்போ வந்து அதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஒருத்தியை காதலிக்கிறாங்க. அது வந்து நம் காதல் அவ வேறு ஜாதியை சேர்ந்தவளாக இருக்கா. நம் காதல் படகு மூழ்கியதடி தும்பைக்கும் தென்னைக்குமான இடைவெளி அருகிலா, கோயிலின் கோபுரத்துடன் ஓலை குடிசையின் ஓலை உறவு உண்டாகவில்லை, உலர்ந்த பாலைவனத்தில் பூ பூக்கவில்லை, நட்சத்திரமும் நிலவும் பால் சொரியவில்லை, கூச்சலிட்டு குதித்து கொண்டிருந்த அருவாள் கத்தி செல்வந்தரின் கழுத்தை துண்டாக்கவில்லை, உன்னுடைய கண்ணுடைய பேச்சை நான் அறியவில்லைன்னு சொல்கிறாரு. என் சனங்க, அதுவும் அப்படித்தான். அதாவது வந்து தங்கத்தை தோன்றவங்க சோத்தையே பார்க்காதவங்க, துணியை நெய்கிறவங்க போட்டுக்க துணி இல்லாமல் போனவங்க, சொன்னபடி கேட்குறவங்க என் சனங்க, காற்றுலையே வாழ்கிறவங்க என் சனங்க. மாளிகை எழுப்புறாங்க, பங்களா கட்டுறாங்க, வாழ அவங்களுக்கு வீடு இல்லை, தளத்தில் மாட்டிக்கிறாங்க, வீதியில் விழுந்தவங்க சத்தம் இல்லாமல் கடந்தவங்க, உள்ளுக்குள்ளே அழுதவங்க என் சனங்கன்னு சொல்கிறாரு. நிறைய கவிதை அந்த உழைப்பாளிகள் வருத்தத்தை, வேர்வையை, ரத்தத்தை, அவங்களுடைய வியர்வையின் அலுப்பை, களைப்பை பதிவு செய்கின்றன. ஒரு பாடல் வந்து அடிங்கடா உதைங்கடான்ட்டு எல்லாத்தையும் ஜாதி பற்றி சொல்கிறத பற்றி, விளைச்சதை தின்னுட்டு நம்மளை ஏமாத்துறாங்க, ஜாதி சொல்லி கூப்பிடுறாங்க, ஜாதி பேர் சொல்லின்னு. அம்பேத்கர் பற்றி பேசும் பொழுது, படுத்து கிடந்தவரை உட்கார வைத்தாய், நிற்க வைத்தவர் யாரோ, பிடிவாதத்தோடு வலிமை எனும் பாடத்தை கற்றுத்தருபவர் யாரோ, இரும்பு விலங்குகளை வெட்டி வீசிய வைரமே, தங்க விலங்கை மாட்டிக்கொண்ட மகாபுத்த பிக்குவே, பௌத்த பிட்சுவேன்னு சொல்கிறாரு. அது மாதிரி தலித்துகள் வருவார்கள், இன்னும் வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. விவசாயிகள் வந்து தலித்துகளோட வர்க்க பேதத்தோட ஜாதி பேதம் எல்லாமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பற்றி எழுதியிருக்காரு அவர். பூமி தட்டையாக இல்லை உருண்டையாக தான் இருக்குன்றாரு. புராணத்துல எல்லாம் தப்பாக சொல்கிறாங்க, அதை நம்பாதீங்கன்றாரு. நாங்கள் வந்து எங்களுக்கு உபதேசம் வேண்டாம் நாங்கன்னு சொல்லி ஒரு கவிதை. அதில் எங்களுக்கு உபதேசம் எங்களுக்கு வேணாம், உணவு வேணும் எங்களுக்கு, பயம் பீதியை வேரோட பிடுங்கி போட்டு முன்னால் நடப்போம், விஷப்பூச்சியை தடவி தேடி பிடிச்சு வந்து வெட்டி போடுவோம் அப்படின்னு ஒரு தைரியம், நிறைய தைரியமான கவிதைகள். பறவைகள் வந்து எப்படி ஒளியை தேடுற பறவைகள்னு தங்களை பறவைகளாக உருவகிக்கிறது, உறக்கத்தில் உளர்றது அப்படின்னு ஒரு கவிதை. கவிதை எப்படி எல்லாம் நிசப்தமாகுதுன்னு சொல்லிட்டு, நினைவுன்னு சொல்லிட்டு ஒரு தோழியை பற்றி நினைக்கிறது, நினைவு வந்து ஜோக் அருவியில் போகிற மாதிரியே இங்கே ஒரு தோழியை நினைக்கிறது ஒரு கவிதை. பாதை எதுவோ, சரியான பாதை எதுவோ, ஏழையின் வாழ்க்கைக்கு ஒளியை தருகின்ற பாதை எதுவோ, அனைத்து மனிதரும் ஒன்றே என்று கூறும் ஏழையின் வாழ்க்கைக்கு ஒளியை தருகின்ற பாதை எதுவோ அப்படின்னு சொல்லி அது ஒரு கவிதை. விடுதலை என்பது என்னவோ, விடுதலை என்பது எங்கோ. அதாவது எல்லாரும் எங்களை அடிமை சங்கிலியில் பிணைச்சி வச்சுருக்காங்க, அடுத்த வழி என்னன்னு தெரியல, விடுதலை என்பது எங்கோன்றது. தபரனுடைய பாடல் அப்படித்தான். அதாவது மக்கள் வெள்ளம் பெருகு, உட்கார்ந்த மக்கள் நிற்பது எப்போது, கோபம் கொண்டு கலந்தெழுந்து மக்கள் வெள்ளம் பெருகுவது எப்போது, சிவப்பு போய் மலர்வது எப்போது, மலர்ந்துன்னு போடுறாரு. அப்புறம் 47ஆம் ஆண்டின் சுதந்திரம் வந்து அது வந்து அரசாங்கத்துக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு, ஆனால் வந்து மக்களுக்கு கிடைக்கல, சமத்துவத்தின் பூவை மலரச் செய்யலைன்னு சொல்கிறாரு. செல்வந்தருக்கான அது சுதந்திரம், ஏழைகளுக்கான சுதந்திரம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறார் அவர். யாருக்கு வந்தது, எங்கே வந்தது 47ஆம் ஆண்டின் சுதந்திரம்ட்டு. ஏழைகளின் விரிவையும் ரத்தத்தையும் குடித்து எழுந்திருக்கவில்லையே சுதந்திரம் அப்படின்ட்டு.
இந்த மாதிரி கிராம தேவதை, அது ஒரு என்னன்னாக்கா கோடாரி மரத்தை வெட்டுறதை பற்றி, அது கிராம தேவதை, கோடாரின் வெட்டுக்கு அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நம்பிய மக்களின் விருப்பத்தை தீர்த்து முழுமையாக வாழ்க்கையை கொடுத்தவள் அவள் வந்து கிராமத்து தேவதை. அந்த அவளோட வெட்டாதீங்க, இந்த நயவஞ்சகர்களுடைய ஆட்டத்தை காட்டை கவர்ந்து நாட்டை விற்பதற்காக குள்ளநரிகள் வருகின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி. விண்ணப்பம்னு ஒரு கவிதை. உயிர் நீங்கும் தருணத்திலும் நீலோத்பமே மலராதீர்கள், எங்கெங்கும் நிறைந்த வலிக்கும் ரோஜா வனங்களை தென்படாதீர்கள்னு. நீரற்ற இப்புவியின் மீது மரணமே பசியே அலையாதீர்கள், பலமற்ற இக்கொடியின் மீது கொடூர விருட்சங்களே பாயாதீர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறார். ரொம்ப ஒரு எல்லா கவிதைகளுமே விழுந்தன வீடுகள்னு சொல்லிட்டு, விழுந்தன வீடுகள், விழுந்தன பிணங்கள், விழுந்தன தென்னை ஓலைகள், ஐயா ஏழைகளின் மரணம் நிகழ்ந்ததே, மிதிக்கும் ஆட்களை சும்மா விட மாட்டோமடா, வீடுதோறும் முன்வரும் உள்ள செடிகள் நாமெல்லாம் வருவோம் மலர்ந்த சிவப்பு பூவாக அப்படின்னு புரட்சி பேசுது கவிதைகள். சுடுகாட்டு அழகிக்காக அவர் சொல்கிறார், பூங்காவில் நடக்கின்றது செல்வந்தரின் கொண்டாட்டம், நான் ஏழை, எனக்கு எதற்கு பூங்காவின் சங்காத்தம், பிணத்தினுடைய நகையை பிணத்தினுடைய ரவிக்கையை செத்தவளின் சேலையை அணிந்து உடுத்தினாலும் நீ தோன்றுகிறாய் ஒய்யார பெண்ணாக, நீதான் சரி, நீதான் செல்வம், நீ என்னுடைய பெண், உன்னை நான் விரும்பி இருக்கிறேன், நீ என் கவிதையின் கண் முடிக்கிறாரு. அது மாதிரி என்னவளுக்கேன்னு ஒரு கவிதை. கொழுத்தவரின் குடலை பிடுங்கி தலைப்பூவை சூட்டுவேன், புரட்சியை உன் நெஞ்சில் என் நெஞ்சை இணைப்பேன்றாரு. சாகிறவங்களேன்ற கவிதையை வந்து பல்லு உந்து போனவங்களே, பல்லு கட்டிக்கிட்டவங்களே, மக்கள் எதிரில் மைக்கை முன்னாடி கொண்டு வந்து விசாரிச்சா சக்தி உசுறு ரெண்டும் இல்லாத தொடநடுங்கி சாகிறவங்களேன்னு சொல்லிட்டு, கோவிலுக்கு கட்டுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பங்களா கட்டிக்கிறீங்களே, நிதியை எடுத்துட்டு அகிம்சையும் எடுத்து அகிம்சையை சொல்லிக் கொடுக்குறீங்களேன்னு சொல்லிச்சு. ரொம்ப அது ஒரு வித்தியாசமான கிண்டலாக இருந்தது. கண்காணிப்பு, கருப்பு தேவதையின் கண்காணிப்பில் வாழ்வில் மலரட்டும் உயிரோட்டம் சொல்லிட்டு, நெருப்பும் உள்ளது விஷம் உள்ளது கொத்தும் அழகும் உள்ளது எனும் பயம் இப்பொழுது ஏன், கனவு கவிதைகளின் பௌர்ணமி இருக்க அடுத்து வரும் துன்பத்தின் சொல்லதற்கு, மண்ணுக்குள் கடன்பட்டு கண்களை திறந்தோம், மண்ணுக்கு கடன்பட்டு கண்களை திறந்தோம், விளைந்தோம் வெளிச்சத்தின் கருணையில் பயிராக அப்படின்னு பயிர் மாதிரி சொல்கிறார் அவர். கருப்பு தேவதையின் கண்காணிப்பில் வாழ்வில் மலரட்டும் உயிரோட்டம்னா நீதி தேவதை, அந்த கருப்பு கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கும்னா அந்த தேவதைன்னு நினைக்கிறேன். அது மாமனிதன் ஒருத்தன். அதே மாதிரி எல்லாமே பெரிய பக்தருக்கு தங்கத்தை கொடுத்தவன். அதாவது மாமனிதன் நினைக்கிறவங்க வந்து கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பக்தருக்கு தங்கத்தை கொடுக்கவன், முட்டாள் பக்தருக்கு சாம்பலை கொடுத்தவன், விழுந்தவங்களை உன் முன்னுக்கு கொண்டு வருவான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா, காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுகிற போல கவிதைகள். பண்டிகை என்னன்னாக்கா பாட்டன் பூட்டன் காலத்தில் வந்து எல்லாத்தையும் நான் ஏமாத்துனவங்க, கொல்லுன்னு சிரிக்கிறவங்க, அடித்து பிடுங்குற வஞ்சகர்கள், வட்டி வாங்குற மகனுங்க, வெத்து புரட்சிக்காரங்கள்ட்ட கோர்ட்டு எல்லாரையும் கோர்ட்டுக்கு இழுத்து மார்க்ஸ்கிட்டேருந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வச்சு அன்னைக்கு தான் தலித்துகளுக்கு பண்டிகைன்றாரு. தலையெழுத்து என்ற நாடகம். வீட்டுக்கு அதாவது ஏன் தனியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கடவுளுக்கும் ஒரு மனிதனுக்கும், ஒரு மனிதன் ரெண்டு மனிதர்களுக்கு பேச்சு. அதில் எல்லாமே வந்து நம்ம பின்பற்ற செயல்களையும் அது ஏன் செய்கிறோன்றதையும். தலையெழுத்து தலையெழுத்து, கோயிலுக்கு கோயில் கட்டுற கோயிலுக்குள்ள நுழைய முடியல, கேட்டால் தலையெழுத்துன்னு சொன்னாக்க பிரம்மன் நெத்தியில் எழுதியிருக்கான்னா எந்த இங்கா இருந்தாலும் நான் அழிச்சு ரப்பர் இருக்கிறேன் அழிச்சு எழுதுறேன்னு சொல்கிறாங்க. அதான் தலையெழுத்துன்ற நாடகம். வருங்கால கீதை என்னென்னா, தர்மகுருவின் பீடத்தை இது பண்ணிட்டு புரட்சி விளைச்சல் பசுமையாக விளையும் என்ற ஆசை, அதுதான் வந்து வருங்கால கீதையும். அது சிரிக்கணும், அது வந்து ஏன்னா நடக்கிற அநியாயத்தை தடுக்க எதிர்த்து பேசணும். அதாவது துப்பட்டியை வீசி குதிக்கணும், கையால் கும்பிட்டு காலில் விழுந்து மாலையை போடுறது போதாது, பல்லளிக்கிறதெல்லாம் பத்தாது, கடவுளுக்கு ஊதுபத்தி வச்சு வச்சதெல்லாம் போதும், மகன்லாம் உட்காந்து எந்திரிச்சு வாங்க ஐயா மம்பட்டி எடுத்துக்கிட்டு பேய்ங்க புறப்பட்டாப்புல போகணும், களையை பிடுங்குற மாதிரி பிடுங்கணும், ஏற ஓட்டுற மாதிரி ஓட்டணும், கோணல் மாணலாம் நேராக செஞ்சு அந்த கோணல் மாணலை எல்லாம் நேராக செஞ்சு கறி திங்கிற மாதிரி தின்னாப்புல சிரிக்கணுமா. வீழ்ன்ற கவிதை வந்து ஒரு ஏழை பெண்மணியோட உருவத்தை வந்து அந்த கலைந்த சேலை, கலந்த பொட்டு, கிழிந்த சேலை எல்லாருக்கும் உடல்லாம் தெரியுது, ஆனால் மனசில் ஒரு நிம்மதி இல்லை, கண்களில் ஒரு நீரற்ற கண்களாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவளுடைய இதை வந்து சித்தரித்தது. ஏழை பெண்ணுக்கொள்ள வாழ்வை பற்றி. கார்ல் மார்க்ஸ் பற்றி. கார்ல் மார்க்ஸ் வந்து மறைந்து கிடந்த உலகத்தின் உண்மையெல்லாம் அறிந்து கொள்ள அடி வைத்தாள் முட்களின் மீது அது அப்படின்னு சொல்லி கார்ல் மார்க்ஸ் பற்றி நல்லா எழுதியிருக்காரு. அதாவது யார் யார்கிட்ட எல்லாம் இவரை கண்டு கொண்டோன்னே ஒரு திக்க ஏழைகள், உடலை விற்று கொண்டிருப்பவள், மேற்கூரை இடிந்து கிடந்தவன், பசித்து கயிறு நிற்பவன், இவங்களை பார்க்கும்போதெல்லாம் கார்ல் மார்க்ஸை கண்டு கொண்டாராம். ஞானம் அடர்ந்த காட்டில் புகுந்தவன் வெளியே வந்தாய், பூமி ஒளிர்ந்தது போன்று வெள்ளி நட்சத்திரமானாய். அது மாதிரி உடுத்திய கந்தலை கண்டு ஒட்டு போட்டுவதற்கு பதிலாக புது துணியை தரும் கனவை கண்டாய். நிறைய போராட்டங்களை கோர்த்து தூக்கத்தில் உளறினாய். நியாயம் கேட்க புறப்பட்ட மக்களின் ஊர்வலத்தை முன்னின்று நடத்துவது உன் நினைவுதான் சொல்கிறாரு. எனக்கு முக்கியமாக இதில் பிடிச்ச கவிதை தீயணைப்போர். பூமி பற்றி எரியும் பொழுது கங்கையை கொண்டு வந்தவர், கட்டடம் சாய்ந்த போது தோள் கொடுத்தவர், ஏரியில் விழுந்தவனை அணைத்து தூக்கி கொண்டு வந்தவர், தீயணைப்போர் என்னுடைய மக்கள். இது ஃபுல்லாக முடியும் பொழுது ஜாதி பகையின் காய்ச்சல் ஏறிக்கொண்டிருக்கிறது ஐயா, ஜாதி பகையின் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது ஐயா, இந்த நெருப்பை தணிக்க அன்பெனும் கங்கை வேண்டும், அனைவரும் தீ அணைப்பவராக இன்றாக வேண்டும். தீ அணைப்போர் என் சகோதரர் வருது நடுவில் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த கவிதை. எல்லாருமே அந்த தீயை அணைக்கணும்னு சொல்லி சொல்கிறது நல்லா இருக்குது. தீ அணைப்போர்லாம் என் உறவினர் சொல்கிறாரு.
மங்கிய மக்கள், மக்கள் ஏன் அப்படி மங்கின, என்னுடைய இதெல்லாம் உலகமெல்லாம் இந்த சொந்தம்தான் அந்த அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆசை அவருக்கு உண்டாகுது. ஆனால் மக்கள்லாம் வந்து ஒற்றுமையாக இல்லாமல் இருக்காங்க. நொந்து போனவர்களுக்கு ஆனந்தம், பசித்தவர்களுக்கு அன்னம், சோர்ந்த தலைக்கு மேற்கூரை, விழுந்தோரின் முகத்துக்கு கண்ணீரை கழுவ 100 கைகள் உயர எழட்டும்னு சொல்கிறார், ஒன்று சேரட்டும்னு சொல்கிறாரு. தசாவதாரம்னு ஒன்று. இந்த தசாவதார தொகுப்பில் வந்து எத்தனை பேர் வேஷம் போடுறாங்க, மந்திரி, தரகர், முதலாளி, சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வகை வகையாக இருக்காங்க. அந்த சதா அவதாரமாக பண்ணுறாங்க. இந்த ஆட்டுக்குட்டி மந்தையில் கருணையின் அந்த முகம் எங்கே, செயற்கை கோமாளியின் ஆர்ப்பாட்டத்தில் எலி பெருச்சாளியின் கர்ஜனையில் உண்மையான அரசியின் சத்தம் எங்கேன்னு கேட்குறாரு. அதோடு முடியுது அந்த கவிதை. இதோடைய பின்பகுதியில் வந்து அந்த மொழி மலர்விழி அவங்களை பற்றிய விவரம், மதுமிதா அவர்கள் பற்றிய விவரம், அவருடைய நூல்கள், இவருடைய நூல்கள், சித்தலிங்காவின் படைப்புகள். அதில் வந்து நிறைய ஹொலமாதிகர ಹಾಡು, ಸಾವಿರಾರು, ಕಪ್ಪು காடின ಹಾಡು, ஆயுத கவிதைಗಳು, மெரவணிக்கைன்னு கவிதை தொகுப்புகள், நாடகம், பஞ்சமா மத்து நெலதம்ம, ஏகலைவியான்னு நினைக்கிறேன், ஹாக்கி நோடா விமர்சனம் வந்து, ஜனசம்ஸ்கிருதி, ஊருக்கேரி, சுயசரிதை, 2 பகுதி எழுதியிருக்கார். அதை கட்டுரை வந்து அவதாரக்களு, நன்னை ஜனங்களும் மற்ற இதர கவிதைகளும். இதான் வந்து இப்போ இந்த தொகுப்பில் வந்து வந்த உள்ள கவிதைகள் 40 கவிதைகள். ரொம்ப ஒரு உணர்ச்சி வசம் மிக்க உரிமை போராட்டத்தை கூறும், வர்க்கபேதம் ஜாதி பேதத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை போராட்டத்தை கூறும் கவிதைகள், தீண்டத்தகாதம் சொல்லப்பட்ட மக்களுடைய தலித் மக்களுடைய கவிதைகள், எழுச்சி கவிதைகள் நிறைந்த புத்தகம் இது. ரொம்ப நல்லா இருந்தது. அசல் மொழியில் படித்தா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்களுடைய உணர்வுகள் நம்ம வந்து நல்லா உள்வாங்கி நம்முடைய அதை வந்து எல்லாரையும் மனிதராக ஏற்று நன்கு நடத்தணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் அந்த மாதிரி எல்லாரும் ஒன்றுதான்ற உணர்வு ஏற்படணுன்றது தோன்றுது. நல்ல கவிதை தொகுப்பு தந்ததுக்காக மலர்விழிக்கும் மதுமிதாவுக்கும் நன்றி. நன்றி.